ஆகையால் புறமுறை வார்த்தை ஒருவன் இன்றோடு நீ காலி வருகிறடா நீயா இல்லை நானா என்று பார்த்தேன். இது வருகிறேன்.
சுவாமி, எங்க போறீங்க சுவாமி?
ஹரி பாவி, ஹரி பைத்தியக்காரி, ஒரு வீரருடைய மனைவியா எப்பொழுது என்னுடைய தந்தை இளைவனும் போரை கலக்கிறார். அவனாகிய நாளா என்று பார்க்க வேண்டும். ஆகையால் நீ இப்போ விடை பெற்று வரும். இப்போ செல்கிறேன். அந்த சிக்கல் விழா நாளா என்று பார்க்க வேண்டும்.
சுவாமி, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க. நீங்க போருக்கு போக வேண்டாம் சுவாமி, போக வேண்டாம் சுவாமி.
சொல்வேங்க
போகாதே போகாதே என் கனவா, என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், நான் பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். போகாதே போகாதே என் கனவா, என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், நான் பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன்.
போகாதே போகாதே என் கனவா,
அந்த அலறிய நானும் கண்டேன், நானும் கண்டேன், பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், நான் பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். பச்சை வாழ மரம் எரிய கண்டேன், எரிய கண்டேன், பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், நான் பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன்.
போகாதே போகாதே என் கனவா.
சுவாமி, ஆகாத சகனம் நான் கண்டேன் சுவாமி.
தாரை
சொல்லு வார்த்தை கேளுங்க. நீங்க போருக்கு போக வேண்டாம் சுவாமி.
தாரை, நீ எப்பேற்பட்ட வீரனுடைய மனைவி?
சுவாமி
என்னை கிஷ்கிந்தாபுரி 72 வெள்ள சடக்கால் தலைவனாக்கி ஒரு மனைவி வீரனுடைய மனைவி என்றால் எப்படி இருக்க வேண்டும்? சொல்வதற்கு
சுவாமி சுவாமி, நீங்க போருக்கு போகும்போது அங்க ஏதாவது நடந்து விட்டால் என்னுடைய நிலைமை என்ன ஆகுது? கொஞ்சம் யோசித்து பாருங்க சுவாமி.
என்னுடைய மகன் அங்குதன் இருக்கிறார். அது மட்டுமல்ல, உண்மையா சொல்கிறேன். கண்ணி தலை மங்கையும் நான் போர்க்களத்தில் மாழ்வதோ நிஜமன்றோ? மங்கையும் நான் போர்க்களத்தில் மாழ்வது நிஜமோ? தலை
சுவாமி,
அப்படியே அந்த போர்க்களத்தில் வருகிற வீரர் காற்றால் மாண்டு விட்டார்களே. அந்த காலையில் எழுந்திருக்கவே கூடாது. ஏனென்றால் எத்தனையோ பேர்கள் நல்லதற்கு செல்வார்கள், கெட்டதுக்கு செல்வார்கள். அப்படி நல்ல வேலை சென்று விட்டால் உன்னை வாழ்த்துவார்கள். அப்படி இல்லை என்றால் என்ன செய்வார்கள் தெரியுமா? பாவி முன்னே எதிரே வந்தால் சென்ற காரியம் நடைபெறவில்லை என்று உன்னை ஏசுவார்கள். ஐயா தம்பி, காலையில் எழுந்து அரண்மனைக்கு வெளியே வராது. அது போதும். நான் சென்று வருகிறேன்.
சுவாமி இல்லைங்க. போய் வா சுவாமி, நான் போயிட்டு வாங்க, போய் சேருகிற பாருங்க சுவாமி. ஆகாத சகுனம் வந்து விட்டது சுவாமி.
தாரை கை தவறி மாலை பட்டுதான் சொல்வதற்கு வெற்றி இலக்கா அல்ல கள்ள வழக்கா?
சுவாமி போய் வா துரையே, போய் வா,
போய் வா துரையே போய் வா,
போய் வா துரையே, போய் வா, போய் வா சுவாமி, போய் வா,
போய் வா துரையே போய் வா,
போய் வா துரையே, போய் வா, போய் வா நாத, போய் வா.
போய் வா துரையே போய் வா.
சுவாமி வெற்றியோடு சென்று வாருங்கள் சுவாமி.
அவை போருக்கு போருக்கு போகிறி போகிறி.
போயிட்டு வாங்க சுவாமி.
ஆஞ்சநேயா, எங்க விட்டோம் இந்த கொடியவனிடத்திலே சமருக்கு அழைக்கலாம்.
ஆகட்டுங்க.
அடே வாலி, வீரம் இருந்தால் தீரம் இருந்தால் வாடா என்னோடு சமருக்கு. என்னடா என்னடா சொல்ல முடியாது. என்னடா என்னடா என்று சொல்கிறார்.
சுக்ரீவா, உனக்கா எனக்கா என்று பார்க்க வேண்டும்.
வீரம் இருந்தால் தீரம் இருந்தால் என்னோட வாடா சமருக்கு.
இவ்வளவுதானே?
ஆமா.
நான் சுக்ரீவா
ஆஹா.
பகல் இன்றே முதல் பாரணில் உனக்கும் எனக்கும்.
புடிந்தது
பல நாள் பகல் இன்றே முதல் பாரணில் உனக்கும் எனக்கும்.
ஐயோ, என்னால் பொறுக்க முடியவில்லை ஐயா.
நீயே வந்து என்ன பயமுறுத்துகிறாய் ஆஞ்சநேயா?
ஐயா, ஒரு ஒரு அடி இடி போல் விழுகிறது ஐயா.
பலவாறு சொன்னேன், நாம் சென்றால் உதவி வாங்க முடியாது என்று.
உண்மைதான் ஐயா,
பார்த்தையா, அவர்களுக்கு நாம் மீண்டும் மீண்டும் இவர்கள் தான் நம்ம வந்து பயமுறுத்துகிறார்கள்.
உண்மைதான் ஐயா,
சுக்ரீவா, என்ன நடந்தது?
சென்ற காரியம் தானே, காரியம் ஒண்ணுதான் வைக்கல.
ஆமா, என்ன சொல்லுகிறாய்?
வைக்க போறாங்க கொஞ்ச நேரத்துல.
என்னாச்சு?
கொஞ்ச நேரத்துல வைக்க போறாங்க. அவன் இடத்தில் சமருக்கு சென்றால் வெற்றி காண முடியாது, தோல்வி காண்போம் என்று சொன்னேன். அவன் எங்களை அடி அடி என்று அடித்து உயிர் ஒன்றுதான் மிச்சமிட்டான். அதனால ஓடி வந்து ஓ
சுக்ரீவா, நான் பானத்தை எடுத்தேன், பானத்துடன் தான் பார்த்தேன்.
போட வேண்டியதானே.
ஆனால் உன்னுடைய முகமும் வாலியுடைய முகமும் ஒரே மாற்றமா
யார் என்று அடையாளம் காணவில்லை, அதனால் பாட போறோம்.
தெரியவில்லை, ஆனால் விட்டு விட்டேன்.
ஓஹோ, இங்குதான் தவறு ஏற்பட்டது.
உண்மைதான் ஐயா.
அப்படி என்றால் அது
யாரு மீது யாரு யாருன்னா மீது ஒருத்தர் மேல போடையா பானத்தை.
உனக்கு தண்டனைக்கு நான் அவ்வளவுதானே. யார் மீதாவது நான் என் மீது பானம் போட்டு விட்டார்.
ஆஞ்சநேயா, அவங்க இருவர் மீது ஒரே முகமா இருக்கிறது, உன் முகமும் ஒரே மாதிரி இருக்கு. உன் மீது பானம் விழுந்து விட்டால்
ஐயோ, என் மீது வேண்டாம், அவர்கள் மீது போடுங்கள் ஐயா.
சுக்ரீவா, இப்போது இந்த கஜபுஷ்பமாலை உன் கழுத்தில் அணிந்து கொண்டால்
அந்த வாளை அவனை கொன்று விடுமா?
இல்லை இல்லை,
இந்த கஜ புஷ்பமாலை கொள்ளாது.
சுக்கிரவன் யார்? வாலி.
வாலி யாருக்கு அடையாளம் தெரியும்.
ஓ அப்படியா?
ஆமா.
ஓடுங்கள். ஓ தாய் வாலி, இன்று நீ காலி. எத்தனை நாட்களாக நீ எப்படியோ உயிர் பிழைத்து வந்தாய். இனி இந்த நாட்டில் பிழைக்கவே முடியாது. இன்றோடு உன்னை கொன்று விடுகிறேன். தாய் வாலி.
அடே சுக்ரீவா,
கொல்ல உன்னை நான் விடுவேன். போட போட போய்விட்டு வந்தான். கொல்ல உன்னை நான் விடுவேன். போட போட போய்விட்டு வந்தான். சொல்லாதாதி ரெங்கிடு வேணாம், சொல்லாதாதி ரெங்கிடு வேணாம். போட என்ன ஆறாம்.
வாடா வீரா.
போட போட.
சுக்ரீவா, ஆண்டவா, இது என்ன சோதனையாக இருக்கிறது? மறைந்திருந்து மறை செய்திருக்கிறாரே, இந்த யார் செய்திருப்பார்கள்? ஆண்டவா, இறைவா, ஆண்டவா, ஆண்டவா, இறைவா, இறைவா, ஆண்டவா! இந்த வானம் யாரவள் எரிய இந்த வானம் யாரவள், இந்த வானம் யாரவள் எரிய யாரவள் தொந்தரவு செய்யுதே துளசுமா போகுதி, தொந்தரவு செய்யுதே துளசுமா போகுதி. இந்த வானம் யாரவள்
இந்த வானம் யாரவள்?
இறைவா, மறைந்திருந்து மறை செய்திருக்காயே, நான் யாருக்கு என்ன குற்றம் செய்தேன்?
ஏம்பா அதுல போய் வந்து எப்படி?
யார் குடியில் ஆட்கழித்து இதற்காக இந்த மாதிரி செய்திருக்காய்? வா இறைவா, இறைவா, சங்கரன் சூழாயுதமோ, சங்கரின் சூழாயுதமோ, வேலவனின் கரத்திற்கும் வேலாயுதமோ. ஆண்டவா, இறைவா, என் பெருமானே, கைலை வாசா, நான் வணங்கும் ஆண்டவா, உன்னுடைய கரத்திருக்கிற சூழாயுதம் உழைத்தானே, நான் உன்னுடைய மக்களாட்சி, எதற்காக உன்னை மீது போட அப்படி சூர சம்மானத்தை உழைத்து அந்த வேலவன் கருத்திற்கு வேலாயுதம் யாருகா சிங்கம் பாலு கோபாய் அந்த வகையில் சொல்லக்கூடிய சூர சம்மானத்தை இதற்காக இதில் ஆண்டவா.
இல்ல
இது மூவர்கள் சோதனையோ, உண்மை என்னையோ, இது மூவர்கள் சோதனையோ. அந்த பகலுமே அவி குதிக்குதே, அந்த பகலுமே அவி குதிக்குதே. என்னவா என்னுடைய ஆவி பிரிகிறது, இந்த அம்பானது கூடிக்கொண்டே செல்கிறது. என் உடலோடு வச்சிருக்கக்கூடிய இந்த முத்தமானாலும் என் கால்களை பிடித்தெறிந்தால் இந்த அம்பு வரவில்லையே. இப்பொழுது இந்த அம்பில் இருக்கக்கூடிய உதிரத்தை துடைத்து பார்க்கிறேன். இந்த அம்பை யார் எடுத்திருக்கிறார் பார்க்கலாம். ஆண்டவா, அயோத்தி ஆளக்கூடிய தசரதன் மூத்த மகன் ஸ்ரீ ராமனா. ராமா, நீ எப்பேற்பட்டவன்? இந்த பூமி வார்த்தை தீர்க்க வந்த புண்ணிய ராமன் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்தவனே, நீயா இந்த வேலை செய்திருக்கிறாய்? நீ என்னடா செய்வாய்? அன்று உன் தந்தை செய்ததை என்று நீ செய்கிறாய். ஆனால் இது வாழையடி வாழையாக வருகிறது. அடே ராமா, எங்க இருக்கிறாய்? வா என் கண் முன்னே. அட பாவி, அட துரோகி, அட வஞ்சகா, நீ என்னடா செய்வாய்? உன்னுடைய குலம் அப்பேற்பட்ட குலம், சூரிய குலம் என்று பெருமையா பேசுகிறாய். இந்த பூமி வார்த்தை தீர்க்க வந்த புண்ணிய ராமனை நாட்டு மக்கள் போற்றுகிறார்கள். ஒருவன் ஒருத்தி என்று நினைக்கிறாய். ஆனால் செய்தாயே சதி, உன் கையில் நான் என்னடா துரோகம் செய்து மனதிலிருந்து வாழ செய்தாயே. ராமா, உன்னுடைய குலம் அப்பேற்பட்ட குலம், உன் சேத்திரமா அப்பேற்பட்ட சேத்திரமடா. நீ என்ன செய்வாய்? டேய், சத்தியம் தலை காத்த தசரதன் தந்தை, சத்தியம் தலை காத்த தசரதன் தந்தை, புத்தியை சோகத்தாக்கோ என்று மாண்டாய் அன்றோ. உன்னுடைய தந்தைக்கும் மூன்று மனைவிமார்கள், மூன்று மனைவிமார்கள் திருமணம் செய்து குழந்தை இல்லாமல் வேதனைப்பட்டான் தசரத மன்னன். அப்பொழுது கலைக்கட்டு மாமுனிவர் அழைத்து வந்து புத்திர காமேஸ்வரம் செய்தார். அப்படி புத்திர காமேஸ்வரம் செய்யும் சமயத்திலே அந்த அமுதம் என்று பூத கலந்து கொள்கிறது. அதிலே உன்னுடைய முதல் மனைவி உன்னுடைய தாய் சுமந்தை ஆண்டவனை கொடுத்தால் மூத்தவன் நீ பிறந்தார் ராமன். இளைவனுக்கோ இளைய மனைவி கொடுத்தான் பரதன் பிறந்தான். மூன்றாவது மனைக்கு சத்துருக்கள் லட்சுமணன் பிறந்தார். அப்படி நால்வராக பிறந்து சின்ன சிறு வயதிலே அந்த கூலியா சொல்லக்கூடிய மந்தாரி மீது கோலி ஆடினார் கலிகுடி மன்னனுக்கு. அப்பொழுது அமைத்தார், எந்த ராமன் நாட்டில் இருந்தால் எனக்கு தான் ஆபத்து என்று. அப்பொழுது உடனே என்ன செய்தார்? சின்ன சிறு வயதிலே ஒரு பெண்ணை கொண்ட பேடு தரலார். விஸ்வாமித்திர யாகத்தை காப்பதற்காக தாடகை சம்மாரம் முடித்தாய். யார் அவன்? அந்த தாடகை யார்? ஒரு பெண். நீ யார்? ஒரு இளவரசன், ஒரு நாட்டுக்கு மன்னன், ஒரு பெண்ணை கொண்ட பேடுதானா நீ? ஏய், அவன் எப்படி பெற்றவன்? உலக நன்மைக்காக அந்த விஸ்வாமித்திர யாகத்தை காப்பதற்காக உன்னுடைய தந்தையத்தில் ஓடி வந்து கேட்டார், தசரத மன்னா, உன்னுடைய மகன் மூத்தவன் ராமனை அனுப்புவதை என்னுடைய யாகத்தை காப்பதற்காக என்றார். அப்போது தசரத மன்னன் என்ன வைத்தார்? சுவாமி, நான் வருகிறேன், அந்த தாடகையை சம்மாரம் செய்வேன் என்று கூறினார். ஆனால் விஸ்வாமித்திரர் என்ன வைத்தார்? நீ வேண்டாம், உன்னுடைய மூத்த மகன் ராமனை அனுப்புவை என்று வைத்தார். அதன் பிரகாரம் நீ 5 வயது சிறுவனாக இருந்தாய். அப்பொழுது விஸ்வாமித்திர யாகத்தை காப்பதற்காக செல்லும் சமயத்தில் உன்னுடைய இளைய தம்பி லட்சுமணனும் அருகாமையில் வந்து கொண்டிருந்தார். வந்த உடனே என்ன நடந்தது? அந்த யாகத்தை காப்பதற்காக அப்போது ஒரு பெண்ணை தாடகை சம்மாரம் கொடுத்தாய். அந்த 5 வயசிலே ஒரு பெண்ணை கொண்டு பேடி நீ. அது மட்டுமா, கட்டிய கணவனுக்கே துரோகம் செய்தால் அவளுக்கு மோட்சம் கொடுக்கலாமா? அகிலகை தன் கணவன் என்று பாராமல் மாற்றார் என்று பாராமல் புரட்சி செய்தாய். அப்போது கணவன் கொடுத்தார். அடே பெண்ணே, எப்போது கட்டிய கணவன் என்று பாராமல் மாற்றார் புரட்சி செய்தாயோ நீ கல்லாக போய் என்று சாப்பிட்டு கொடுத்தாய். உன் பாத பட்டவர்களே அந்த அகலிக்கு மோட்சம் கொடுத்தாயா? இது நீதியா அல்லது நேர்மையா? அடா பாவி, அதுவா மிதிலைமாறாக சென்றாய், ஜனகன் வில்லை முடித்தாய், ஜானகி திருமணம் முடித்தாய். அப்படி முடித்து தந்தையத்தில் வந்து சிற்றன்னை சொல்ல கேட்டு 14 நாட்கள் வனவாசம் வருகிறாய். நீ யார்? சூரிய குலம். அப்படி வரும் சமயத்தில் எமனை ஆற்றை கலக்க வேண்டும் என்று படகோட்டி என்ற துங்கனை தம்பியாக ஏற்றாய். நீ என்ன குலம்? சூரிய குலம். அவன் சத்திரக குலம். அல்லவன் தம்பியை ஏற்றாயே. டேய், அவன் இருந்திருந்த அந்த மீன் உணவை உண்டாயே. நீ ஒரு தெய்வமா? நீ ஒரு தெய்வமா? ஏய், அன்று செய்வாய், உன் தந்தை செய்த நீ செய்திருக்கிறாய். ஏய், உன்னுடைய தாயும் சிறிய தாயும் தந்தையும் வேட்டையாட கானகத்துக்கு சென்றார்கள். அப்போது திருமண சிறுவன் பிராமண சிறுவன் ஒரே மகன் தன்னுடைய தாய் தந்தையை காசி யாத்திரைக்கு எடுத்துச் செல்வதற்காக காவடி சுமந்து தன்னுடைய தாயை தந்தையும் பிராமண சிறுவன் எடுத்துச் செல்கிறார். ஒரு ஆலமரம், ஆலமரத்து அடியிலேயே மகனே எனக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும், தண்ணீர் தாகம் இருக்கிறது, எங்கேயாவது சென்று தண்ணீர் கொண்டு வா என்று தன்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு அந்த ஆலமரத்து அடியிலே தன்னுடைய தாயை தந்தையும் அமர வைத்து வைத்து குழுமை என்று சொல்லக்கூடிய மந்தை எடுத்துக்கொண்டு தடாகத்தை ஓடி செல்கிறார் அந்த பிராமண சிறுவன். அப்படி ஒரு குடவையை தண்ணி எடுக்க சமயத்தில் என்ன நினைக்கும்? குடு குடு என்றுதான் சத்தம் கேட்கும். உன்னுடைய தந்தை என்ன செய்தார்? ஓ, மிருகம்தான் வந்து விட்டதோ, நம்மளை அழித்து விடாது என்று மறைந்திருந்த பாடத்தை அம்மா அப்பா என்று அந்த சிறுவன் இருந்தார். ஓடி வந்து பார்த்தார் பிராமண சிறுவன், ஐயா என்னுடைய தாயும் தந்தையும் காசியத்தில் செல்வதற்காக அது தெரியும் ஆலமரத்தை அருகாமையில் தாய் தந்தை அமரத்திற்கு இந்த காற்று எடுத்து சென்று என்னுடைய தந்தைக்கு கொடு என்று விட்டார். அப்பொழுது உன்னுடைய தந்தையோ மார்பை சுமைக்கொண்டு அந்த ஆலமரத்தை அறியாமல் சென்று கொண்டிருந்தார். செல்லும் சமயத்திலே சத்தம் கேட்டது. குரல் மாற்றியிருந்து, ஐயா நீ யார் என்று அந்த பிராமணன் கேட்க அப்போது கூறினார், அம்மா நானும் அயோத்தி ஆளக்கூடிய தசரதன் என்று உரைத்தார். என்னுடைய மகன் எங்கே என்று கேட்டபொழுது மறைந்திருந்து பானத்தை எழுதி சமைக்கிறேன், என்னுடைய பானம் வந்து உன் மகன் மீது பற்றி இறந்து விட்டார் என்றார். அதே தசரத மன்னா, எனக்கு இருப்பது ஒரே மகன், எங்களுக்கு ஈமக்கடை செய்வதற்காக காசியத்தில் எடுத்துச் செல்கிறார், என் மகனை கொன்று விட்டாயே என்று அந்த பிராமணன் கூட அப்போது கூறினான் பிராமணன் என்னவென்று, அடே தசரத மன்னா, உனக்கு 4 பிள்ளைகள், அந்த 4 பிள்ளைகளும் நீ இறக்கும் தருவாயில் மக்களை செய்வதற்கு ஒருவர் கூட கிடையாது என்று சாபத்தை கொடுத்தார். 4 பிள்ளைகள் பிறந்தீர்கள், உன்னுடைய தந்தைக்கு ஈமக்கடங்கள் செய்வதற்கு ஒருவராக இல்லை. அன்று உன் தந்தை செய்தார், இன்று நீ செய்தாய். இதுதான் தர்மமா? இதுதான் நீதியா? அட தடிராமா, அடே சாப்பாட்டு ராமா, அடே சோதா ராமா, எதற்காக நீ வாழ செய்கிறாய்?
வாலி, உன் தம்பி மணியை பெண்ணாக நினைத்தாய், இது தவறுதானே?
அட பாவி, தம்பி மனைவி நான் பெண்ணாக நினைத்தனா? என்னுடைய தம்பி தவறு செய்தால் அவருடைய மனைவி தண்டித்தால் அவன் திருந்துவான் என்றால் சிறையில் வச்சிருக்கிறேன். நாங்கள் யாருடா?
ஐந்தரை படித்த மிருகையிடம் தாய் என்று பாராமல் தமக்கை என்றால் பாராமல் யார் விதத்தில் புரட்சி செய்தார். அப்படியும் நான் தவறு செய்திருந்தால் ஒரு நீதிமான் இருவரும் அழைத்திருக்க வேண்டும், அழைத்து நீதி கேட்டிருக்க வேண்டும். அப்படி கேட்காமல் என்னுடைய தம்பி பேச்ச கேட்டு என் மீது பால் செய்தார்களே, எதற்காக நான் எதற்காக
நீ வந்த வேலையை விட்டாய், சொந்த வேலையை ஆரம்பித்து விட்டாய். புரியவில்லையா?
புரியவில்லையே.
அன்று தேவலோகத்தில் என்ன நடந்தது? தேவேந்திரன் என்ன கூறினான்? தேவேந்திரன் என்ன கூறினான்? பூமி பாரத்தை தாங்க முடியவில்லை, பூமாதேவி முறையிட்டார்கள், அதனால் தேவசபை கூட்டினோம், மூர்த்திகள் வந்தார்கள், அனைவரும் வந்தோம். எதற்காக என்று கேட்டோம். ஏனென்றால் ராவண சம்ஹாரம் முடிக்க வேண்டும், அதற்காக தேவேந்திரா நீ வாலியாக பிறக்க வேண்டும், சூரிய பகவானும் சுக்கிரவாக பிறக்க வேண்டும், அதனால் அப்போதுதான் அந்த வாலியை அழிக்க முடியும் என்று உரைத்தோம். ஆனால் அதை கேட்கவில்லை. வந்த வேலை விட்டால் சொந்த வேலையை ஆரம்பித்தார். நான் யார் என்று தெரிய வேண்டும் அவனுக்கு.
உண்மைதான்.
இப்போதே பார்.
அண்டவா பெருமாள் சிவநாராயணா கோவிந்தா அண்டவா வைகுந்தவாசா சிவநாராயணா வாசுதேவா நாராயணா கோவிந்தா பஞ்சமாமலபோல் மேனி பவளவாய் கமலச்சங்கள் அச்சுலையில் வீசிய மலரில் என்றோ இந்த லோகமதில் சுவை என்றோ. அண்டவா வைகுந்த வாசா சிவநாராயணா வந்ததை மறைத்து இந்த காட்சி கண்டற்காக எத்தனையோ நாட்கள் காத்துக் கொண்டிருந்தேன் அல்லவா? அல்லவா இப்பொழுது இந்த நன்னகரிலே பிறந்து மக்களை பெற்று மனைவி திருமண மக்களுக்கு சீர சிறப்புமோடு என்னை போன்றது ஏழுமலை அல்லற வழக்கு நான்காம் பதவி என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி மோட்சத்தை கொடுத்தார். அதே போதும் அல்லவா?
அப்படியா? இப்போது
சிவநாராயணா.
ஆண்டவா,
இன்று முதல் இந்த ஆமா.
இந்த கிட்கென்றுக்கு நான் தான் அரசன். மிக்க மகிழ்ச்சி ஆண்டவா. அன்புள்ளம் கொண்ட நாடக கலா ரசிகர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வட சேந்தமங்கலம் ஸ்ரீ சீனிவாசா நாடக மன்றத்தில் நடைபெற்ற வாலி மோட்சம் என்ற நாடகம் இந்த காட்சியோடு நிறைவு பெறுகிறது. எங்களுக்கு அழைப்பு கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கும், இங்கே உணவளித்த அன்பு தெய்வங்களுக்கும், இங்கே மனை என்று பாராமல் இங்கே ஒளி ஒளி அமைத்து மேடை அமைத்து தந்த அன்பு நெஞ்சங்களுக்கும் அனைவரிடத்தில் நன்றி கூறி விடைபெற்றும் அல்லாமல் அத்தனை நபரிடத்திலும் நன்றி கூறி விடுகிறோம். ஓம் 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 நமோ நாராயணா. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித்த பாவன சீதாராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். பஜமன பஜமன பஜமனடா கங்கா துளசி ஜானகிராம். பஜமன பஜமன பஜமனடா கங்கா துளசி ஜானகிராம். ரகுபதி ராகவ ராஜா ராம்.